திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குனு கிண்டல் செய்த பதிவுக்கு நடிகர் சூரி கொடுத்த செம பதில். தனது சொந்த ஊரில் நடிகர் சூரி தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடி வீடியோ வெளியிட்டார். அந்த பதிவில் ஒருவர் சூரியை திட்டி கமெண்ட் பதிவிட்டுள்ளார். இதற்கு சூரி கொடுத்த பதில் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. காமெடி நடிகராக இருந்து தற்போது நாயகனாக படங்களில் நடித்து வருகிறார் சூரி. விடுதலை, கருடன், மாமன் என சூரி நடித்த படங்கள் அடுத்தடுத்து வெற்றி பெற்றுள்ளன. பி எஸ் வினோத் ராஜ் இயக்கத்தில் நடிகர் சூரி நடித்த கொட்டுக்காளி திரைப்படம் சர்வதேச அளவில் பல விருதுகளை வென்றது. சூரி தற்போது மதிமாறன் புகழேந்தி இயக்கத்தில் மண்டாடி படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் சத்யராஜ், மஹிமா நம்பியார் ஆகியோர் நடித்து வருகிறார்கள். ஜி வி பிரகாஷ் படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ஏற்கனவே வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. இப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. நாயகனாக நடிக்க தொடங்கிய பின் சூரி மீது விமர்சனங்களும் வெறுப்பு கருத்துக்களும் சமூக வலைதளத்தில் அதிக அளவில் கொட்டப்படுகின்றன. அந்த வகையில் சூரியின் எக்ஸ் பக்கத்தில் அவரை புண்படுத்தும் விதமாக ரசிகர் ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார். அவருக்கு சூரி கொடுத்த பதில் ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை தனது சொந்த ஊரான ராஜாக்கூரில் சொந்த பந்தங்களுடன் கொண்டாடிய சூரி அதனை வீடியோவாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த வீடியோ வைரலானது. அந்த பதிவின் கீழ் ஒருவர் திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சாம் வாழ்க்கை என கமெண்ட் செய்திருந்தார். அதற்கு நடிகர் சூரி சற்றும் கோபப்படாமல், திண்ணையில் இல்லை நண்பா, பல நாட்களும் இரவுகளும் ரோட்டில் தான் இருந்தவன் நான். அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையின் உண்மையையும் மதிப்பையும் கற்றுத்தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறினா வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் என பதிலளித்துள்ளார். சூரியின் இந்த ரிப்ளை ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது.